எடை குறைதல் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருடைய விருப்பமாக இருந்தாலும் கூட, எடை கூட வேண்டும் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறைய பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள், திருமணத்திற்கு முன்பு அல்லது மேற்படிப்புக்காக வெளிநாடுகள் சென்று வந்த பிறகு திருமணத்திற்கு தயாராகும் போது, இன்னும் சில பேர் குழந்தை பிறப்புக்கு பிறகு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு, கோவிட் பெருந்தொற்றால் ஆட்கொள்ளப்பட்டு உயிர் ஆபத்து ஏற்படுகின்ற நிலை வரை சென்று மீண்டு வந்த பிறகு உடல் எடை கூடவில்லைன்னு கவலைப்படுகின்ற ஆண்களும் பெண்களும் உணவில் இந்த காட்டு யானம் அரிசியை பயன்படுத்தினாலே அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் அவர்களுடைய உணவுல இந்த காட்டு யானத்தை மிக முக்கியமான உணவாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த வகையில இந்த காட்டு யானம் இன்றைக்கு உடல் எடை மேம்பாடுன்னு சொல்லக்கூடிய பொலிவான உடலமைப்புக்கும் இழந்த உடலை மீட்பதற்கும் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம்.